Hi, welcome back to my channel A J Cinema Time. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் நிறைய பேருக்கு ரொம்பவே பிடிச்ச ஹாரர் படம் தான், யாவரும் நலம். இந்த படம் மற்ற ஹாரர் படம் மாதிரி இல்லாமல் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் என்னென்னா, ஹீரோ, ஹீரோவோட ஒய்ஃப், ஹீரோவோட அண்ணன், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஹீரோவோட அம்மா, தங்கச்சி, இவங்க எல்லாரும் ஜாயிண்ட் ஃபேமிலியாக வாழ்ந்துட்டு வராங்க. இப்போது புதுசாக ஒரு வீடு வாங்கி தேர்ட்டீன் ஃப்ளோரில் இருக்க தேர்ட்டீன் பிங்கிற வீட்டுக்கு எல்லாரும் குடிபெயர்றாங்க. வீட்டுக்கு வந்த முதல் நாள் பால் காய்ச்சிறப்பயே பால் திரிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் எல்லா நாளுமே பால் திரிஞ்சு தான் போயிட்டு இருக்குது. வீட்டில் சாமி படம் பூஜை ரூமில் மாட்ட ட்ரை பண்ணுவாங்க. அப்பயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து அது மாட்ட முடியாமல் போயிடும். யார் ஏறினாலும் ஒர்க் ஆகிற லிஃப்ட் ஹீரோ ஏறினா மட்டும் அங்கேருந்து ஒர்க்கே ஆகாது. ஹீரோ வீட்டுக்குள்ளே இருக்கப்போ யாராவது அவரை ஃபோட்டோ எடுத்தாலும் அந்த ஃபோட்டோ கலங்கி தான் வரும். ஹீரோவுக்கு மட்டுமே நிறைய வேறான விஷயங்கள் அங்கே அந்த வீட்டில் நடந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக பதிமூணு மணிக்கு, அதாவது ஒரு மணிக்கு பதிமூணாம் நம்பர் சேனலில் ஒரு சீரியல் வரும். அந்த சீரியலில் வர கேரக்டர்ஸ் எல்லாருமே இந்த வீட்டில் இருக்க கேரக்டர்ஸ் கூட மேட்ச் ஆவாங்க. அந்த சீரியலில் அன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குதோ அதே தான் இவங்க வீட்டில் நடக்கும். அந்த சேனலை மாற்ற ட்ரை பண்ணாலும் அந்த டைமுக்கு அந்த சேனல் மாறாது. இவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே இது ஒரு நார்மல் சீரியல்னு நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஹீரோ ஒரு தடவை நோட் பண்ணுறப்போ அதே டைமுக்கு வேறு இடத்துல வேறு ஒரு ப்ரோக்ராம் அதே பேரில் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த சீரியல் வேறு எங்கேயுமே ஓடாது. இவங்க வீட்டில் மட்டும்தான் அந்த சீரியல் ஓடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் இவங்களுக்கு மட்டும் நடக்குது? பதிமூணாம் நம்பருக்கும் இவங்க இருக்க வீட்டுக்கும் இப்படி நடக்கிற விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஹீரோ கண்டுபிடிக்க ஆரம்பிப்பார். அதான் இந்த படத்தோட கதை. இந்த படம் யூடியூப்லேயே இருக்குது. இந்த படத்தை நீங்கள் இன்னும் பார்த்ததில்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த படம் உங்களோட ஃபேவரட் ஹாரர் மூவினா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படம் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஒரு மூவியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye bye from A J Cinema Time. வணக்கம்.